அவன் பிரியாவுக்கு மசரை பார்த்தியா? அந்த சாமி துடியா இருந்தா அவன் மசரை அறுக்கணும். ம். அதுக்கு நேர்த்திக்கடன் போடு, ஒரு லட்ச ரூபா ட்ரம் செட்டை வச்சு நேர்த்திக்கடன். என்ன மஜரை என்ன பண்ண போகுது? இதில் பியூட்டி பார்லர் போயிடுவாங்க. மேடம் உங்களுக்கு என்ன செய்யணும்? புருவத்தை ஊசி ஆக்கணும். இவ்வளோ ஹேர் நோ நோ நோ. சோறு வடிக்கும் போது மசுறு முன்னாடி விழுகுது, வெட்டிருங்க. வெட்டி விட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன். யார் காசு? புருஷன் காசு. கட்டின புருஷன்லாம் பொண்டாட்டியை கண்டிக்கணும். போ, எங்கே கட்டிக்கிற நீ? கட்டிங்க போடுறதுக்கு பொண்டாட்டியில போய் காலில் விழுகிற. நூறு நாள் காசு ஏறிடுச்சா ஒரு நூறுரூவா விடும். கை கால்லாம் ஆடுது, பூரா நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு. குடிங்க வேணான்னு சொல்லலை, குடிகாரனா பார்த்து திருந்தினாத்தேன் குடியை நிப்பாட்ட முடியும். நீ எத்தனை கோயிலுக்கு கயிறு கட்டினாலும், எத்தனை சாமி மேல சத்தியம் பண்ணாலும், உன் பொண்டாட்டி தாலியை டேப்புல வச்சு சப்படா சப்படான்னு சத்தியம் பண்ணாலும் குடியை நிப்பாட்ட முடியாது. மது ஒழிப்பது மனக்கட்டுப்பாடு உன்னுக்கே மதுவை நிப்பாட்ட முடியும். அப்படி சொல்றா. இப்ப சொன்னவாரு என்ன செருப்புக்கிட்ட என்ன எரி அப்படி சொல்லு சித்தப்பு, அப்படி சொல்றா. மாடு புடி மாடு ஒரு அண்டா.
போடுறா.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் பா டூ மினிட். எப்பா ஊதா சட்டை சொல்லிவிட்டு அங்க திரும்புறிய என்ன?
அர்றா, ஒரு சைக்கிளை குடுறா.